ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து ஆறாம் திருமொழி, திருவரங்க திவ்யதேச பாசுரம். மிக சுலபமானது, எளிதானது. அப்படியே படிச்சுன்னு போகிறேன், உங்களுக்கு அர்த்தம் புரியும் பாருங்க. கைமான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை, மைமான மரதகத்தை மறை உரைத்த திருமாலை, எம்மானை எனக்கு என்றும் கினியானை பனிகாத்த அம்பானை, யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே. மழகளிறு அப்படின்னு சொல்கிற சோலை மழகளிரே அப்படின்னு சொல்லுவார் ஒரு இடத்துல. அப்புறம் இங்கே மைமான மரதகத்தை, கருப்பு மச்சை, மையினா கருப்புன்னு புரிஞ்சுக்கோங்க. எனக்கென்றும் கினியானை பனிகாத்த அம்பானை, ஆய ஆனிரைகளை காக்க கோவர்தனமனை எடுத்தவனைன்னு அப்படின்னு சொல்கிறார். அணிநீர் தென்னரங்கத்தே படிச்சுடலாம் நினைக்கிறேன். மைம் கைமான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை, மைமான மரதகத்தை மறை உரைத்த திருமாலை, எம்மானை எனக்கு என்றும் கினியானை பனிகாத்த அம்மானை, யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே. அப்புறம் பேரானை குறுங்குடியம் பெருமானை திருத்தண்கால் ஊரானை கரம்பனூர் உத்தமனை, முத்திலங்கு காரார்த்தின் கடல் கேழும் மலையேழ் இவ்வுலகேழும் உண்டும் ஆறாது என்று இருந்தானை கண்டது தென்னரங்கத்தே. இதில் வந்து திருப்பேர், திருக்குறுங்குடி, திருத்தண்கால், கரம்பனூர், கரம்பனூர் அப்படிங்கிற அந்த உத்தமர் கோவில் எனக்கு திவ்யதேச சொல்கிறாரு. இதில் அதுதான் முக்கியம். அர்த்தமாக இருதுன்னு நினைக்கிறேன். பாசனம் படிச்சு விட்றேன். பேரானை குறுங்குடியம் பெருமானை திருத்தண்கால் ஊரானை கரம்பனூர் உத்தமனை, முத்திலங்கு காரார்த்தின் கடல் கேழும் மலையேழ் இவ்வுலகு ஏழும் உண்டும் ஆறாது என்று இருந்தானை கண்டது தென்னரங்கத்தே. அடுத்த பாகம். ஏனாகி உலகிடந்து அன்று இருநிலனும் பெருவிசும்பும் தானாய பெருமானை தன்னடியார் மனத்து என்றும் தேனாகி அமுதாகித் திகழ்ந்தானை மகிழ்ந்து ஒருகால் ஆனாயன் ஆனானை கண்டது தென்னரங்கத்தே. ஏனாகின வராகமாகின்னு புரிஞ்சுக்கோங்க, வேறு ஒன்றும் இல்லை. நான் திருப்பி பாசுரம் படிச்சிட போகிறேன். ஏனாகி உலகிடந்து அன்று இருநிலனும் பெருவிசும்பும் தானாய பெருமானை தன்னடியார் மனத்து என்றும் தேனாகி அமுதாகி திகழ்ந்தானை மகிழ்ந்து ஒருகால் ஆனாயன் ஆனானை கண்டது தென்னரங்கத்தே. மகிழ்ந்து கண்ணனான ஆனது. ஆனிரை ஆனிரைகளை மேய்ப்பதில் பெருமானுக்கு ரொம்ப இஷ்டம், அதனால தான் மகிழ்ந்து ஒருகால். அப்படி பார்த்து போகலாம். அடுத்த பாசுரம் பாருங்க. வளர்ந்தவனை தடங்கடலுள் வலியுருவில் திரிசகடம் தளர்ந்து உதிர உதைத்தவனை தரியா தரியாது அன்று இரணியனை பிளந்தவனை பெருநிலம் ஈரடி நீட்டி ஈரடி நீட்டி பண்டு உருகால் அளந்தவனை யான் கண்டது அணிநீர் தன்னரங்கத்தே. தடங்கடலுள் வலி உருவில் வளர்ந்தவனை, நல்லா பார்க்கடல்ல ரொம்ப வலிமை மிக்கவனாக பெரிய பெரிய ஆசாமையாக தூங்கின்னு இருக்காங்கிறத எப்படி எழுத. வளர்ந்தவனை தடங்கடலுள் வரி உருவில் அது திரிசகடம் தளர்ந்து உதிர உதிர்த்தவனை, சகடாசுரன் அழைச்சதை சொல்கிறான். உதிர்த்தவனை தரியாது அன்று இரணியனை பிளந்தவனை, இரணியனை தரியாது பிளந்தவனை. இரணியன் வந்து பாகவதாவசாரம் செய்தான். பிரகலாதனுக்கு செய்த அவன் தீய செயல்களாக நினச்சி அவனை தாங்க முடியல, அவனை கொன்னுட்டான். அதனால தான் பிளந்தான். தரியாது பொறுக்க முடியாது இரணியனை கொன்றான். அப்புறம் பெருநிலம் ஈரடி நீட்டி பண்டொரு நாள் அளந்தவனை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே. படிக்கலாம் நினைக்கிறேன். வளர்ந்தவனை தடங்கடலுள் வலிவுருவில் திரிசகடம் தளர்ந்து உதிர உதைத்தவனை தரியாத தரியாது அன்று இரணியனைப் பிளந்தவனை பெருநிலம் ஈரடி நீட்டி பண்டொரு நாள் அளந்தவனை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
நீர் அழலாய் நெடு நிலனாய் நின்றானை, அன்று அரக்கன் ஊர் அழலால் உண்டானை கண்டார் பின் காடாமே, பேரழலாய் பெருவிசும்பாய் பின்மறையோர் மந்திரத்தின் ஊர் அழலால் உண்டானை கண்டது தென்னரங்கத்தே. நீர் அழலாய் தண்ணீராய் நெருப்பு அக்னியாய் நெடுநிலனாய் நின்றானே அப்படின்னு பஞ்சபூதங்களை சொல்ல வந்தவர் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அன்று அரக்கன் ஊர் அற ராவணனுடைய ஊரான இலங்கை, அழலால் உண்டானை அதற்கு எரியூட்டியவனை, கண்டார் பின் காடாமே அப்படின்னா இலங்கையை முன்ன எப்படி பார்த்தாலோ அது மாதிரி திருப்பி பார்க்க முடியாதபடி அழித்தான்ங்கிறத தான் கண்டார் பின் மாறா காடாமே. முன்னவர் முன்ன பார்த்தா இலங்கையை அப்படி திரும்பி பார்க்க முடியலங்கிறத கண்டார் பின் காடாமே. பேர் அழலாய் படபாக்னி அப்படின்னு ஒரு அக்னி இருக்கிறது அப்படின்னு இந்த சனாதன தர்மத்தின் நம்பிக்கை. அது வேற ஒன்றும் இல்லை, அந்த பூமி முழுவதுமாக குளிராமல் உள்ளே ஒரு பெரிய அக்னி இருக்கு பாருங்க, அந்த அக்னி பிழம்பு, அதைத்தான் சொல்கிறாருன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அது பேர் பேரழலாய் பெருவிசும்பாய் பின் மறையோர் மந்திரத்தின் ஆர் அடலால் உண்டானை. வேற ஒன்றும் இல்லை, மந்திரம் சொல்லி யாகங்கள் செய்கிறார்கள், அவர்கள் இடுகின்ற ஆகூதி அது ஆறடலால் உண்டானை, அது அக்னி மூலமாகத்தான் அவனுக்கு கிடைக்கிறது அவனை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். படிக்கலாம்னு நினைக்கிறேன். நீர் அழலாய் நெடுவிசும்பா நீழலாய் நெடுநிலனாய் நின்றானை, அன்றரக்கன் ஊர் அழலால் உண்டானை கண்டார்பின் காடாமே. பேர் அழலாய் பெருவிசும்பாய் பின் மறையோர் மந்திரத்தின் ஆர் அழலால் உண்டானை கண்டது தென்னரங்கத்தே. எப்படி இருக்குமா? தஞ்சினத்தை தவிர்த்து அடைந்தார் தவநெறியை தரியாது கஞ்சனை கொன்று அன்று உலகம் உண்டு உமிழ்ந்த கற்பகத்தை வெஞ்சினத்த கொடுந்தொழிலோன் விசை உருவை அசைவித்த அஞ்சிறை புட்பாகனை யான் கண்டது தென்னரங்கத்தே.
வஞ்சினத்தை சாரி தஞ்சினத்தை தவிர்த்து அடைந்தார். நம்ம கோபத்தெல்லாம் விட்டுட்டு பெருமாளை போய் அடைகிறது, அதான் அர்த்தம். இப்போ அப்படிப்பட்ட அது ஒரு தவநெறி. அந்த வஞ்சினத்தை தவிர்த்தடைந்தார் தவநெறியை. சத்பதாச்சாரஹா அப்படின்னு விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் ஒரு திருநாமம். சத்பதா ஆச்சாரா, சாத்வ குணத்தை உடைய பெரியோர்கள் வழி போகின்ற ஒரு வழி தான் பெருமான். அதான் அதை தான் சொல்லியிருக்கார். அந்த நெறியை தரியாது கஞ்சனை கொன்று, அதே மாதிரி கஞ்சனையும் தாங்க முடியல, ஆனால் அவனை கொன்று அன்று உலகம் உண்டு உமிழ்ந்த கற்பகத்தை. அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு. வெஞ்சினத்த கொடுந்தொழிலோன் விசை உருவை அசைவித்த அஞ்சிரை புட்பாகனை. கொஞ்சம் சொல்ல வேண்டியிருக்கு. வாணாசுரத்தின் வாணாசுர வதத்தின் பொழுது சிவபிரான் வாணாசுரனுக்கு உதவியாக வந்தான். அந்த வெஞ்சினத்த கொடுந்தொழிலோன் அப்படின்னு சிவபிரானை சொல்கிறார். விசை உருவை அசைவித்த, விசை உருவுன்னு அவ் சிவபிரானுடைய பலத்தை அவனுடைய வீரியத்தை அசைவித்த தோற்கடித்த இல்லாது செய்த அஞ்சிரை பொற்பாகனை. அர்த்தமாக இருந்தவங்களுக்கு குருடனை வாகனமாக கொண்டவனை யான் கண்டது தென்னரங்கத்தே படிச்சுன்னு நினைக்கிறேன். தஞ்சினத்தை தவிர்த்து அடைந்தார் தவநெறியை தனியாது கஞ்சனை கொன்று அன்று உலகம் உண்டுமிழ்ந்த கற்பகத்தை வெஞ்சினத்த கொடுந்தொழிலோன் விசை உருவை அசைவித்த அஞ்சிரை புட்பா பாகனை யான் கண்டது தென்னரங்கத்தே. அடுத்த பாசுரம். சிந்தனையை தவநெறியை திருமாலை பிரியாது வந்து எனது மனத்திருந்த வடமலையை வரிவண்டார் கொந்தணைந்த பொழில் கோவல் உலகளப்பான் அடிநிமிர்ந்த அந்தணனை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே. சிந்தனையை தவநெறியை அர்த்தம் சொல்ல தேவையில்லை. திருமாலை நம்முடைய சிந்தனையே பெருமாள் தான். அடியாருடைய சிந்தனையில் எப்பொழுதும் இருப்பவன் பெருமாள். அவர்கள் செய்கின்ற தவநெறியெல்லாம் பெருமாள். அப்படிப்பட்ட திருமாலை பிரியாது வந்து எனது மனத்திருந்த வடமலையை. இந்த வடமலைங்கிறது திருவேங்கடமலைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஆசையாக இருந்ததுன்னா வதரி வணங்குதுமே என்கிற அந்த வதரிகாசிரம பெருமானை கூட நம்ம வடமலையை வரிவண்டார் கொந்தணைந்த பொழில் கோவல், பொழில் கோவல் திருக்கோவலூரை சொல்கிறார். வண்டுகள் இருக்கின்ற பொருள் சூழ்ந்த திருக்கோவலூர். அங்கே அங்கே இருக்கிறவர் என்ன பண்ணான்? உலகளப்பான், இந்த உலகத்தை அளப்பான். இந்த உலகத்தை அளப்பதற்காக அடி நிமிர்ந்த அந்தணனை, அந்தணன்னு வாமனனை சொல்கிறார். வாமனனாக சென்றான் வேள்வியில் அவன் நிலம் தந்தேன் என்றவுடன் நிமிர்ந்தான் இந்த உலகத்தை அளப்பதற்காக. அதனால் அந்தணனை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே. படிக்கலாமா? சிந்தனையை தவறறியை திருமாலை பிரியாது வந்து எனது மனத்திருந்த வடமலையை வரிவண்டார் கொந்தணைந்த பொழில் கோவல் உலகளப்பான் அடிநிவர்த்த அந்தணனை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே. இசாச்சு. துவரித்த உடையார்க்கும் தூய்மையில்லா சமணர்க்கும் அவர்கட்கு அங்கு அருளில்லா அருளானை தன்னடைந்த எமர்கட்கும் அடியேற்கும் எம்மார்க்கும் எம்மனைக்கும் அமரர்க்கும் பிரானை கண்டது தென்னரங்கத்தே. துவரித்த உடையார்க்கும் அப்படின்னா அந்த காஷாய உடையை அணிந்திருக்கிற புத் பௌத்த மதத்தை கொண்டவர்களுக்கும் தூய்மை இல்லா சமணர்க்கும் அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு. அவர்கட்கு அங்கு அருளில்லா, அவர்களிடம் ஒரு துளியும் அருள் செய்ய மாட்டான். ஆனால் அருளானை அப்புறம் தன்னடைந்த எமர்கட்கும் தன்னடைந்த எமர்கட்கும் அடியேற்கும் அவனை போய் அடைந்த அடியார்களுக்கும் அடியேனுக்கும் எம்மார்க்கும் எம்மனைக்கும் அப்படின்னா எம்மார்க்கும் என்னுடைய சுற்றத்தார்களுக்கு எல்லாம் எம்மனைக்கும் அவர்கள் சுத்த அப்படின்னு புரிஞ்சுவாங்க. எம்மனைக்கும் அமரர்க்கும் பிரானை கண்டது தென்னரங்கத்தை. படிக்கலாம் நினைக்கிறேன். துவரித்த உடையார்க்கும் தூய்மையில்லா சமணர்க்கும் அவர்கட்கு அங்கு அருளில்லா அருளானை தன்னடைந்த எமர்கட்கும் அடியேற்கும் எம்மார்க்கும் எம்மனைக்கும் அமரர்க்கும் பிரானை கண்டது தென்னரங்கத்தே அப்படின்னு முடிக்கணும். இந்த மாதிரி எப்படி இருப்பாங்க? பொய்வண்ணம் மனத்தகற்றி புலன் ஐந்தும் செலவைத்து மெய்மண்ணம் நினைத்த நினைந்தவர்க்கு மெய் நின்ற வித்தகனை மைவண்ணம் கருமுகில் போல் திகழ்வண்ண மரதகத்தின் அவ்வண்ண வண்ணன் அணையான் அவ்வண்ணனையான் அவ்வண்ணனை கரெக்டா அவ்வண்ண வண்ணனை யான் கண்டது தென்னரங்கத்தே. சரியா படிக்கலாமா? படிச்சிடலாமா? அர்த்தம் புரியுது புரிகிறதுன்னு நினைக்கிறேன். பொய் வண்ணம் மனத்தகற்றி அர்த்தமாகிறது. புலனனை புலன் ஐந்தும் செலவைத்து ஐம்புலன்களையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்து, புரியுதா? மெய்வண்ணம் சரி மெய்வண்ணம் நினைந்தவர்க்கு முழுவதுமாக தன்னை உன்னிடம் அப்படை பெருமானிடம் அப் ஒப்படைத்தவர்களுக்கு மெய் நின்ன வித்தகனை மைவண்ணம் கருமுகில் போல் திகழ்வண்ண மரதகத்தின், அது கரு கருமையான பச்சை நிறத்தை போடவுடைய பெருமான் புரிஞ்சுக்கோங்க. அவ்வண்ண வண்ணனை யான் கண்டது தென்னரங்கத்தே படிக்கலாம் நினைக்கிறேன். பொய்வண்ணம் மனத்தகற்றி புலன் ஐந்தும் செலவைத்து மெய்வண்ணம் நினைந்தவர்க்கு மெய் நின்ற வித்தகனை மைவண்ணம் கருமுகில் போல் திகழ்வண்ண மரதகத்தின் அவ்வண்ண வண்ணன் அவ்வண்ண வண்ணனை யான் கண்டது தென்னரங்கத்தே. இப்படி இருப்போம். ஆமருவி நிறை மேய்த்த அணியரங்கத்து அம்பானை காமரு சீர் கலிகு கன்னி ஒலி செய்த மலிபுகழ் மலிபுகழ் சேர் நாமருவு தமிழ் மாலை நாலிரண்டோடு இரண்டினையும் நாமருவி வல்லார் மேல் சாரா தீவினை தாமே. ஆமருவி நிறை மேய்த்த அணியரங்கத்து அம்பானை பிரியப்பட்டு ஆனிரைகளை மேய்த்தன் ஆமருவி நிறை மேய்த்த. நல்லா அர்த்தமாக திருமங்கை ஆழ்வார் அருளி செய்த நாலு ரெண்டோடு இரண்டு நாலு இன்ட்டு ரெண்டு ப்ளஸ் டூன்னு அர்த்தம் பண்ணிக்கும். நாலு ரெண்டோடு இரண் இரண் இரண்டினையும் நாமருவி ஆசையாக சொன்னான் வல்லார் மேல் சாரா தீவினை தாமே படிக்கலாம் நினைக்கிறேன். ஆமருவி நிறை மேய்த்த அணியரங்கத்து அம்பானை காமரு சீர் கலிகன்றி ஒலி செய்த மலிபுகழ் சேர் நாமருவு தமிழ் மாலை நாலிரண்டோடு இரண்டினையும் நாமருவி வல்லார் மேல் சாரா தீவினை தாமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.